கரண்ட் பில் பாதியாக குறைக்க இதை உடனே செய்யுங்கள். பாதிக்கு பாதி குறையும் அதிசயம். விற்கிற விலைவாசியில் குடும்பஸ்தன்களின் பாடு நாளுக்கு நாள் பலத்த திண்டாட்டமாகி வருகிறது. கடனை வாங்கி வீட்டை கட்டு, வீட்டை விற்று கடனை கட்டு என்கிற நிலையில் மிடில் கிளாஸ் குடும்பங்களின் வாழ்க்கையில் பொருளாதார நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் வாழ்க்கையையே பெரும் போராட்ட களமாக மாற்றியிருக்கின்றன. இதில் மற்றும் ஒரு பெரிய நெருக்கடியை பலருக்கும் தருவது மின்சார கட்டணம்தான். கரண்ட் பில் அதிகமாக வருகிறதே என்று புலம்பும் மக்களின் சிரமத்தை போக்கவும் மின்சார செலவை பாதியாக குறைக்கவும் இப்போது பவர்ஃபுல் bldc ஃபேன்கள் சந்தையில் அறிமுகமாகி இருக்கின்றன. இனி உங்கள் வீடுகளில் உள்ள சீலிங் ஃபேன்களை கழட்டி ஓரமாக வைத்துவிட்டு இந்த bldc ஃபேன்களை வாங்கி மாட்டிவிடலாம். அப்போது மின் கட்டணம் பாதியாக குறைந்து உங்கள் பர்ஸில் நிறைய பணத்தை மிச்சமாக்கலாம். இப்போது பெரும்பாலான மக்கள் bldc ஃபேன்களை தேடி வருகின்றனர். குறைந்த மின்சார பயன்பாடு, அதிக செயல்திறன், நீண்ட ஆயுள் ஆகிய காரணங்களுக்காக அதிக அளவில் bldc ஃபேன்கள் விரும்பப்படுகின்றன. bldc என்பது பிரஷ்லெஸ் டைரக்ட் கரண்ட் fan என்பதன் சுருக்கமாகும். வழக்கமான ஃபேன்களில் உள்ள பிரஷ் மோட்டார் இல்லாமல் நேரடியாக டிசி மோட்டார் மூலம் bldc ஃபேன்கள் இயங்குகிறது. இதனால் மின்சாரம் மிக குறைவாக செலவாகிறது. வழக்கமான ஏசி மற்றும் ஃபேன்கள் ஐம்பது முதல் நூறு வாட் வரை மின்சாரத்தை பயன்படுத்தும் நிலையில் bldc ஃபேன்கள் வெறும் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஐந்து வாட் மட்டுமே பயன்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு யூனிட் மின்சாரத்தில் வழக்கமான fan ஆறு புள்ளி ஐந்து மணி முதல் பத்து மணி நேரம் வரை மட்டுமே இயங்கும். ஆனால் bldc fan இருபத்தி ஐந்து மணி முதல் இருபத்தி எட்டு மணி நேரம் வரை இயங்கும். இதனால் மூன்று மடங்கு மின்சாரம் மிச்சமாகும். இந்த ஃபேன்கள் மிகவும் அமைதியானது. இந்த ஃபேனில் சுமார் முப்பத்தி இரண்டு டெசிபல் மட்டுமே சத்தம் வரும் என்றும் கூறப்படுகிறது. வழக்கமான ஃபேன்களில் அதன் மோட்டாரில் உள்ள பிரஷ் காரணமாக சத்தம் அதிகமாக இருக்கும். மின்தடை ஏற்படும் நேரத்தில் bldc ஃபேன்கள் சிறந்த தீர்வாக இருக்கின்றன. குறைந்த மின்சாரம் பயன்படுத்துவதால் இன்வெர்டர் மூலம் நீண்ட நேரம் இயங்கும். பழைய ஃபேன்களில் ஐம்பது முதல் நூறு வாட் மின்சாரம் செலவாகும். ஆனால் bldc ஃபேனில் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஐந்து வாட் மின்சாரம் மட்டுமே செலவாகும். மேலும் பழைய ஃபேன்களில் ஆயுள் காலம் சராசரியாக ஐந்து முதல் ஆறு ஆண்டுகள்தான். ஆனால் bldc ஃபேன்கள் ஏழு முதல் பத்து ஆண்டுகள் வரை இருக்கும். பழைய ஃபேன்கள் ஆயிரத்து இருநூறு முதல் ஆயிரத்து எட்நூறு வரை விற்கப்பட்டால் இந்த bldc fan மூன்றாயிரம் முதல் ஏழாயிரம் ரூபாய் வரை விற்கப்படுகிறது.
இந்த bldc ஃபேன்களில் Atomberg Renaissance Encell smart fan அமேசானில் மூன்றாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஒன்பது ரூபாய்க்கு கிடைக்கிறது. மூன்று ஆண்டுகள் உத்தரவாதம். இன்வெர்டரில் நீண்ட நேரம் இயங்கும். வேகத்தை கட்டுப்படுத்தவும் டைமர் அமைக்கவும் பூஸ்ட் மோட் மற்றும் ஸ்லீப் மோட் இயக்க ரிமோட் கண்ட்ரோல் வசதி உள்ளது. சாதாரண மின்விசிறிகளை ஒப்பிடும்போது அறுபது முதல் அறுபத்தி ஐந்து சதவீதம் வரை மின்சாரத்தை சேமிக்க உதவுகிறது. அதிகபட்ச வேகத்தில் இயங்கும் போது முப்பது முதல் முப்பத்தி ஐந்து வாட் மின்சாரத்தை மட்டுமே பயன்படுத்துகிறது. உங்கள் மின்சார கட்டணத்தை கணிசமாக குறைக்கும். இதேபோல் V guard Shen air B L D C மின்விசிறிகள் இரவு நேரத்தில் கடல் காற்றை போன்ற உணர்வை தருகிறது. அதனால் கரண்ட் பில்லை குறைக்க விரும்புவோர் உடனடியாக bldc ஃபேன்களுக்கு மாறிடுங்க.
உங்கள் dinaseval.